அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இரவு தொழுகைக்கு அடுத்து ஈத்திகாஃபுடைய சட்டங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இஅ்திகாஃப் என்ற சொல்லுக்கு அரபுல தங்குதல் என்று பொருள். இஸ்லாமிய வழக்கில் வழிபாடுகள் செய்வதற்காக பள்ளியில் தங்குவதை குறிக்கும். இதுவும் ஒரு வணக்கம்தான். இந்த இபாதத் வந்து முந்தைய காலத்திலையும் இருந்துள்ளது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுதான், இந்த ஆலயத்தை மக்களின் ஒன்று கூடும் இடமாகவும் பாதுகாப்பு மையமாகவும் நாம் அமைத்ததை நினைவூட்டுவீராக. மகாமு இப்ராஹீமின் ஒரு பகுதியில் தொழுமிடத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தவாஃப் செய்வோருக்காகவும் இஅ்திகாஃப் இருப்போருக்காகவும் ருக்கு சஜிதா செய்வோருக்காகவும் இருவரும் எனது ஆலயத்தை தூய்மைப்படுத்துங்கள் என்று இப்ராஹிமிடமும் இஸ்மாயிலிடமும் உறுதிமொழி வாங்கினோம் என அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுதான். இப்ராஹிம் நபி மற்றும் இஸ்மாயில் நபியிடம் கஅபாவை புதுப்பிக்க வேண்டிய நோக்கத்தை கூறும்போது அதில் இஅ்திகாஃப் இருப்பதையும் அல்லாஹ் சேர்த்து குறிப்பிடுகிறான். இதன் மூலம் முந்தைய காலத்திலையும் ஈத்திகாஃப் என்ற வணக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதனை பள்ளிவாசல்ல தான் செய்யணும் என்பதையும் அறிய முடியுது. மற்ற வணக்கங்களைப் போன்று இஅ்திகாஃபையும் அல்லாவிடம் நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக செய்யணும். ரமலான்ல ஈத்திகாஃப். நபி அவர்கள் ஈத்திகாஃப் எனும் வணக்கத்தை ரமலான்ல அதிகம் செய்துள்ளார்கள். இதன் மூலம் அதிகமான வணக்க வழிபாடுகளை செய்யும் நிலையில் லைலத்துல் கத்ர் அரை லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ள வழிகாட்டியுள்ளார்கள். ரமலான் இருபதாம் நாள் காலையில நபி அவர்கள் வந்து சொற்பொழிவு செய்ய எழுந்தாங்க. லைலத்துல் கத்ர் இரவு பற்றி எனக்கு காட்டப்பட்டது. நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன். நாட்களில் ஒற்றையான நாட்களில் உள்ளது. நான் களிமண் மீதும் தண்ணீர் மீதும் சஜிதா செய்வது போல் கண்டேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அந்த காலத்தில் பள்ளிவாசலின் முகடு பேரிச்ச மட்டைகளால் அமைந்திருந்தது. வானத்தில் மழைக்கான எந்த அறிகுறியும் நாங்கள் காணலை. திடீரென மேகம் திரண்டு மழை பொழிந்தது. அப்போது நபி அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். நபி அவர்களின் நெற்றியின் மீதும் மூக்கின் மீதும் களிமண் தண்ணீரின் அடையாளத்தை கண்டேன். அவர்கள் கண்ட கனவை மெய்ப்பிப்பதாக இருந்தது என குறிப்பிட்டார்கள். இது புகாரில் இந்த ஹதீஸ் வந்து பதிவாயிருக்கு. அப்போ அந்த லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஒரு இதமான ஒரு காற்றோடும் ஒரு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அது அந்த ரமலானுடைய கடைசி பத்தில் தேடிக்கொள்ளுங்கள்னு ரசூலா சொல்லுதாங்க. இப்போ அந்த நாட்களில் ஏத்திகாஃப் இருப்பதின் நோக்கம் அதிகமான அமல்களை செய்வதாகும். எனவே கடைசி பத்து நாட்களில் ஏத்திகாஃப் இருப்பது சிறந்தது.
ஏத்திகாஃபுடைய அந்த ஸ்டார்டிங் துவக்கம் எப்போ அப்படின்னா, ரமலானில் கடைசி பத்து நாட்களில் ஏத்திகாஃப் இருக்க நாடுபவர் இருபதாம் நாள் காலை சுபுகு தொழுதுவிட்டு ஏத்திகாஃப் இருக்கும் இடத்துக்கு செல்லணும், அதாவது பள்ளிக்கு செல்லணும். நபி அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் ஏத்திகாஃப் இருப்பார்கள். சுபுகு தொழுததும் ஏத்திகாஃப் இருக்கும் இடத்துக்கு செல்வாங்க. நமக்கு மகரிபு தான் நாளின் துவக்கம். எனவே ஏத்திகாஃப் இருப்பதற்குரிய நாளை முழுமையாக அடைய வேண்டுமெனில் இருபதாவது நாளின் ஃபஜ்ருக்கு பிறகு ஏத்திகாஃப் இருக்க பள்ளிக்கு சென்றிட வேண்டும். ஏத்திகாஃபுடைய முடிவு நேரம் என்ன அப்படின்னா, ரமலான் மாதம் இருபத்தி ஒம்போதில் மகரிபுக்கு பின்னால் ஷவ்வால் பிறை தென்பட்டால் ஏத்திகாஃப் இருப்பவர் அந்த இரவே வீட்டுக்கு செல்லலாம். பிற தெரியலை அப்படின்னா அந்த மாதத்தை முப்பதாக பூர்த்தி செய்துவிட்டு, அதாவது அடுத்த மகரிப் தொழுகைக்கு பிறகு தான் வீட்டுக்கு செல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஈத்திகாஃபுடைய சட்டத்திட்டங்களுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.